ஹாய், இன்னைக்கு வீடியோ எடுக்கிறதுல நான் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொட்டியில் வச்சிருக்க மாதுளஞ்செடி ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணேன்னு காய்ச்சிருக்கு. நம்ம வீட்டில் வந்து இன்னொரு மாதுளஞ்செடி இருக்குது. அது வந்து தரையில் வச்சுருக்கோம். கொஞ்சம் பெரிய மரமாகவும் இருக்கும். ஆனால் வந்து அது பூக்கும் காய்ச்சதே கிடையாதுங்க. பூக்கும் கொஞ்சம் பூ இப்படி வந்த பிறகு கீழே கொட்டிடும். ஆனால் இது வந்து ரொம்பவே வந்து சர்ப்ரைஸாக நாங்கள் வந்து காய் விடுற வரைக்கும் கவனிக்கவே இல்லை. கொஞ்சம் வளர்ந்த பிறகு தான் கவனித்தோம். இந்த அளவுக்கு சூப்பராக காய்ச்சிருக்கு. இது வந்து கலரும் நல்லா வந்துருச்சு. சரி, ஃபஸ்ட்டு காய் பறித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இன்றைக்கி பறிக்க போகிறோம். எப்படி டேஸ்ட்டாக இருக்கா, என்ன உள்ள கலரில், எனக்கு எல்லாத்தை விட உள்ள கலர் என்ன கலரில் இருக்குதுன்றத ரொம்பவே ஆர்வமாக இருக்குது. அதை வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இருங்க, நம்ம கட் பண்ணலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாதுளஞ்செடி குட்டியாக தான் இருக்கும். அதில் ஒன்றே ஒன்று இந்த மாதிரி இருக்குது. கீழே அப்படியே தாழ்ந்து போயிருக்கு, வெயிட்டு தாங்க முடியாமல். சரி, எப்படா பறிப்போமோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. இன்றைக்கி அந்த நாள் வந்துடுச்சு. பறிச்சிடலாம். வெயில் வேறு இருக்கா, இன்னும் விட்டு அப்படியே காஞ்சிக்கிட்டே வந்துடும். கீழே இருக்கிறதெல்லாம் காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு பாருங்க, காஞ்சிக்கிட்டே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி பறிக்க போகிறோம். சூப்பராக இருக்கா செடி? அதுவே தானாக வந்தது. இது இது நாங்கள் வந்து செடியெலாம் வாங்கி வைக்கல. உரம்லாம் போடுவோம் பார்த்தீங்களா செடிக்கு, அந்த உரத்தில் ஏதோ விதை இருந்திருக்கு பொழுது அதில் தானாக வந்தது. பறிக்கலாமாங்க?
ம் டிராகன்
ம், பறிங்க. டிராகன் சூப்பராக வளர்ந்துருக்கு. அதுவும் சர்ப்ரைஸாக வந்த டிராகன் தான் அதுவும். அந்த வீடியோ உங்களுக்கு வந்து நான் வந்து கீழே கொடுக்குறேன், பாருங்க.
ஓகே.
பறிங்க. ம், அப்படியே எடுத்தாச்சா?
ம்
ஆ, சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு பூ இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. என்ன கலர், என்ன கலர், என்ன கலர்? நான் எதிர்பார்த்த கலர் இல்லை, ஒயிட்டு.
ஒயிட்டு தான், ஒயிட்டு.
ஆமாம், நான் வந்து ஐயோ உள்ளே ஒரு மாதிரி ஆகிட்டுருக்கு. ரொம்ப நாள் ஆகிட்டதா?
ம மழை வருதுல்ல.
அதனாலதையா? மழையாலேயோ? மழை வெயிலால்.
ம் வெயில் வேறு, வெயில் இது
ஆ ஆமாம். ஐயோ, ஸ்பாயில் ஆகிடுச்சு.
வெயில் இல்லை, செம வெயில் காஞ்சதுல்ல.
ம் ம் ஆனால் நல்லா இருக்குல்ல, முத்து முத்தாக இருக்குது. ஆனால் ஒயிட்டு தான், ஸ்பாயில் ஆகிடுச்சு. ஒன்றே ஒன்று இது நல்லா இருக்க மாதிரி இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போமா?
ம்
ம், டேஸ்ட் நல்லா இருக்கே. ஒயிட் கலரில் இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஒயிட் கலரில் இருந்தாலும்.
ம்
ம், அதுலேயே போட்டுருங்க, இதில் போட்டுருங்க. உரமாக இது ஆகட்டும்.
ம்
ம், போட்டுருங்க.
இது பிங்க்கு.
பரவாயில்ல. ஃபஸ்ட்டு பழம் வந்து இப்படி தான் இருக்கும். ஏதாச்சும் ஒரு சொதப்பல்ல தான் இருக்கும். பார்க்கலாம். கீழே எடுத்து வச்சுருணுங்க அதை. போட்டுருங்க. சரி, ஓகே. நம்மளோட ஃபஸ்ட்டு பழம் இப்படி தான் இருக்குது. ஆனால் டேஸ்ட்டில் எந்த குறையும் இல்லை. அடுத்தடுத்து காய்க்குதான்னு பார்ப்போம். Okay, bye.